அண்ணன் 2 ஏக்கரில் சம்மங்கி விவசாயம் பண்ணிகிட்ருக்காரு. ஸ்ப்ரிங்க்லர்லாம் வச்சு சூப்பராக அழகாக பண்ணிகிட்ருக்காரு. ஆனால் களைகள் தான் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஆள் கிடைக்க மாட்டேங்குது, கோரை தொல்லை அதிகமாக இருக்குங்கிறாரு. அதே போல் கோரை அதிகமாக தான் இருக்குது. அதுக்காக நம்ம Suseela agri clinic இல் வந்து சொன்னார். அதுக்காக 2 டேங்கு டெமோவுக்காக மருந்து அடித்து காட்டலான்னு வந்திருக்கோம். இல்லைலாம் செத்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம்னு சொல்லியிருக்காரு. நாங்களும் டெமோவுக்கு மருந்து அடிக்க வந்திருக்கோம்.
அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம் தாலுக்கா தேவாமங்கலத்தில் 2 ஏக்கர் சம்மங்கி விவசாயம் பண்ணிட்டுருக்கேன். சம்மங்கியில் புல்லு அதிகமாக நிறையா இருக்குது. அவங்க சிலாவில் சுசிலா ஏஜென்சி கடையில் வந்து இந்த களைக்கொல்லி அடித்தா புல்லு செத்துரும்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி அடித்து பாக்கிறேன். இன்றைக்கி களை வெட்டுறது ஆள் பிரச்சனை அதிகமாக இருக்குது. அதாவது களைக்கொல்லி எங்கே அடிச்சு டெமோ பண்ணி அடித்து பார்த்துட்டு செத்தாக எல்லா களையும் களை அடிக்கலான்ட்டு இருக்கேன். இன்றைக்கி ஆள் கூலி கிடைக்கிறது கஷ்டமாக இருக்குது. ஆள் லேபர் வேலை செய்ய மாட்டாங்க, அதனால் பிரச்சனையாக இருக்குது. ஆனால் களைக்கொல்லியில் அடித்து புல்லு ஏதாச்சுனாக்கா எல்லாம் 2 ஏக்கர் ஃபுல்லாக அடிக்கலான் இருக்கேன்.
இப்போ களைக்கொல்லி அடித்து வந்து ஒரு 10 நாள் இருக்கும். 10 நாளைக்கு அப்புறம் அதோட மாற்றம் நல்லா இருக்குது. புல்லாம் நல்லாவே காஞ்சிருக்கு. எப்படி இருக்குன்னு ஃபார்மர்ட்டே கேட்டு தெரிஞ்சுப்போம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
Suseela agri clinic சிலாலேருந்து வரேன் சார்.
சரிங்க.
இப்போ களைக்கொல்லி அடித்தாங்க சார் சம்மங்கிக்கு. அடித்து எத்தனை நாளுங்க சார் ஆகுது?
அடித்து 10 நாள் ஆகுது.
ரிசல்ட் எப்படிங்க சார் இருக்குது?
ரிசல்ட் நல்லா இருக்குது. ரிசல்ட் நல்லா இருக்குது.
புல் நல்லா காஞ்சிருக்கு.
புல்லு நல்லா காஞ்சிருக்கு. புல்லு காஞ்சிருக்குது.
சரிங்க சார். இப்போ எப்படிங்க சார் ஃபீல் பண்ணுறீங்க?
இப்போ இந்த ஃபீல்டு களை வெட்டோம்னா இன்னைக்கு கணக்கு போட்டால் 45,000 செலவாகும்.
ம் ம்
45,000 ஆகும் செலவு. அங்கே வெட்டிருக்கேன், ஒரு 5 செலவு வெட்டிருக்கேன்.
செலவு செலவு மட்டும் 45,000 ஆகுது.
ஒரு பத்திக்கு வந்து 1.5 ஆள் ஆகுது.
ஆ ம் ஆமாம்.
450 ரூபா. 84 கணக்கு பண்ணிங்க. 84 காலம் மொத்தம் இருக்குது பத்தி.
ம்
இந்த களைகள் அடித்தோம்னா மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 3000 4000 5,000 முடிஞ்சிடும்.
ம் ம் 5,000த்தில் முடிஞ்சிடும்.
5,000 முடிஞ்சிடும்.
ரிசல்ட்டும் பெஸ்ட்டாகவே இருக்குது.
40,000 மிச்சம்.
ம் ஆள் கிடைக்குது.
அதில் ஆள் கிடைக்கிறதுக்கு பணம் போட முடியாது.
ஆமாம், ஆள் கிடைக்க மாட்டேங்குது.
ஆள் கிடைக்கிறது எங்கே கிடைக்குது? அதெல்லாம் பெஸ்ட்டாக இருக்குது. இப்போ அடிச்சு டெமோ பண்ணுறாங்க, பெஸ்ட்டாக இருக்குது.
ம் ம் சரிங்க.
சுசிலாகரி சிலால் சஞ்சீவ் குமார் தான் ரெக்கமெண்ட் பண்ணாப்புல.
சிலால். சரிங்க. ஆ சரிங்க சார். சரி, ஓகே, நன்றி சார்.
சரி, நன்றி நன்றி நன்றி.